ஒரு வாரத்திற்கு முன்னால் திருச்செந்தூர் கடலில் நடந்த உண்மை சம்பவம் இது ஆனால் இன்றளவும் கூட இந்த சம்பவமானது இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது அப்படி ஒரு மிகப்பெரிய சம்பவம் இது அப்படி என்னதான் நடந்தது திண்டுக்கல்லில் இருந்து ஒரு குடும்பம் நேரம் சரியில்லாத காரணத்தால் திருச்செந்தூர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருந்தார்கள் அந்த பெண்ணின் பெயர்தான் அங்கையர் கன்னி அவருடைய கணவன் மதுசூதனன் கோவிலுக்கு போவதற்கு முன்பு கடலில் புனித நீராடி போகலாமே என்று நினைத்து இருவரும் கடலுக்குள் இறங்கினார்கள் திருஞ்செந்தூர் கடல் ஒரு ஓரமாக நின்று கடலில் குளித்துக் கொண்டிருந்தார் அந்த பெண் ஏதோ ஒரு நொடியில் அவர் அணிந்திருந்த ஐந்து பவுன் தங்க தாலி எப்படியோ அவரையும் அறியாமல் கழுத்திலிருந்து நழுவி கடலுக்குள் விழுந்துவிட்டது விட்டது ஓ என்று கத்தினார் அந்த பெண் என்ன செய்வதென்று தெரியாமல் பதறி துடித்தார் அருகி நின்ற கணவர் ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவர்கள் எழுப்பிய கூக்குரலைக் கேட்டு அருகில் நின்ற அனைவரும் ஓடி வந்தனர் என்னம்மா என்னாச்சு என்று கேட்டார்கள் அஞ்சு பவுன் தாலிங்க கடலுக்குள்ள விழுந்துருச்சுங்க என்று மூச்சிறைக்க அந்த பெண் சொல்ல அடுத்த நொடியே அந்த பதட்டமும் பரபரப்பும் அங்கே நின்றிருந்த அத்தனை பேரையும் தொற்றிக்கொண்டது அந்த பெண்ணின் ஐந்து பவுன் சங்கிலியை தேடும் முயற்சியில் அனைவருமே தீவிரமாக ஈடுபட்டார்கள் நேரமாக ஆக கரையில் தேடிக்கொண்டிருந்தவர்களின் நம்பிக்கை குறைந்து கொண்டே வந்தது கடல் அலையின் சீற்றம் கூடிக்கொண்டே போனது அவ்வளவுதான் இனி அந்த தங்கச்சங்கிலி கிடைக்க வாய்ப்பே இல்லை என்றும் சொன்னதும் அந்த பெண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார் அருகில் நின்ற கணவனும் கூட கண் கலங்கினார் இருவரும் கலங்கியபடி புலம்பினார்கள் ஏற்கனவே குடும்பத்தில் ஏற்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதற்காகத்தான் திருச்செந்தூர் கோவிலுக்கே வந்தோம் இப்படிப்பட்ட இந்த நிலையில் வந்த இடத்தில் இப்படி ஒரு பிரச்சனையா மதுசூதனன் தன்னுடைய கண்களை துடைத்தபடி தன் மனைவியை பார்த்து சொன்னார் எங்க போனாலும் நம்மோட விதி நம்மள விடுறதே இல்ல சரிவா நமக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் ஊருக்கு போறப்படலாம் அங்கே இருக்க இன்னும் அதிகமாக அழுதபடி மாட்டேன் என்னுடைய தாலி கிடைக்கும் வரை யார் சொன்னாலும் நான் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் அந்த பெண்ணின் மன உறுதியைக் கண்டு அங்கே நின்றிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள் அந்த நகை கடலுக்குள் விழுந்து பல மணி நேரமாகிவிட்டது அந்த தாலியை எந்த அலை எங்கே கொண்டு போனதோ யாருக்கு தெரியும் ஒருவேளை கடற்கரையில் நின்றிருந்த அந்த கூட்டத்தில் யாரோ ஒருவர் கையில் அந்த தங்க சங்கிலி கிடைத்திருந்தாலும் கூட அவர்கள் திருப்பி கொண்டு வந்து கொடுக்க போகிறார்கள் வாய்ப்பே இல்லை இது அங்கே நின்றிருந்த அனைவருக்கும் புரிந்தது அந்த பெண் அங்கையர்கன்னியை தவிர முழு நம்பிக்கையோடு சொன்னார் அங்கயற்கண்ணி கிடைக்கும் நிச்சயமா என் தாலி எனக்கு கிடைக்கும் எப்படியாவது எனக்கு என் தாலி கிடைக்கும் இந்த நேரத்தில் மதுசூதனனுக்கு தற்செயலாக ஒரு போன் கால் வந்தது திண்டுக்கல்லில் இருந்து நண்பர் ஒருவர் அழைத்தார் மிக மிக முக்கியமான பிரமுகர் அவர் அவரிடம் மதுசூதனன் தான் திருச்செந்தூர் வந்திருப்பதாகவும் இங்கே தனக்கு ஏற்பட்டிருக்கும் இக்கட்டான சூழ்நிலையையும் எடுத்துச் சொன்னார் விஷயத்தை முழுவதும் கேட்ட நண்பர் ஒன்று செய்யுங்கள் மதுசூதனன் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் செய்யுங்கள் தேவைப்பட்டால் என்னுடைய பெயரையும் சொல்லுங்கள் எனக்கு அங்கே தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் அடுத்த நிமிடமே காவல் நிலையம் போனார் மதுசூதனன் விஷயத்தை கேள்விப்பட்ட போலீசார் கடற்கரைக்கு விரைந்து வந்தார்கள் உடனடியாக கடலில் சிப்பி சேகரிக்கும் தொழிலை செய்யும் ஆட்களை வரவழைத்தார்கள் சுமார் ஐம்பது பேர் முழுசாக முழு மூச்சாக கடலில் இறங்கி தேட ஆரம்பித்தார்கள் அந்த பெண் அங்கையர்கி கடற்கரை ஓரமாக நின்று கைகளை குவித்து கண்ணீர் வடித்தபடி முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உண்டோ அத்தனை பெயரையும் சொல்லி மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தார் கார்த்திகேயா சரவணா இப்படி எண்ணற்ற பெயர்கள் உண்டு முருகனுக்கு அந்த எப்படியாவது என் தங்கச்சங்கிலியை கொண்டு வந்து சேர்த்து விடும் முருகா என்று மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்தார் இடைவிடாமல் முருகனின் பெயர்களை உச்சரித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் குரலை மிஞ்சும் விதமாக உரத்த குரலில் கத்தினார் ஒருவர் கிடைச்சடிச்சு நகை கடைச்சிடிச்சு எல்லோர் கண்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பின கையில் அந்த ஐந்து பவுன் தங்கச்சங்கிலியை உயர்த்தி பிடித்தபடி கொண்டு கடலில் இருந்து கடற்கரையை நோக்கி ஒருவர் ஓடி வந்தார் பலிச்சென அவரின் கையில் மின்னியது அந்த பெண்ணின் தாலி பேச முடியாமல் அந்த பெண்ணின் குரல் உடைந்தே போனது நன்றி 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 என்று திரும்ப திரும்ப சொல்லி கண்ணீர் வெடித்துக் கொண்டிருந்தார் காவல்துறையினர் கூட அந்த மனிதருக்கு நன்றி சொன்னார்கள் ஒரு போலீஸ்காரர் கூட அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அவரிடம் கேட்டார் வெரி குட் எப்படியோ ஒரு வழியா அந்த பொண்ணோட என் நகையை வந்து எடுத்து கண்டுபிடிச்சு எடுத்து கொடுத்துட்டீங்க ஆமா உங்க பெயர் என்ன நனைந்திருந்த ஈரத்தலையை துவட்டி கொண்டே அந்த மனிதர் அமைதியாக சொன்னார் என் பெயர் சரவணன் என்று நகையை பறிகொடுத்த அங்கையர்கன்னியின் கைகளில் அந்த ஐந்து போன் தாலிச்செயின் ஒப்படைக்கப்பட்டது அந்த கூட்டத்தின் முன்னிலையிலேயே அங்கையற்கின் கழுத்தில் அந்த தாலியை கட்டினார் கணவர் மதுசூதனன் கோவிலுக்கு உள்ளே சென்று திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு பவுன் தங்கச் சங்கிலியை காணிக்கையாக செலுத்தினார்கள் அந்த குடும்பத்தினர் புன்னகை பூத்த முகத்துடன் அந்த பெண் எல்லோருக்கும் நன்றி சொன்னார் எல்லோருமே ஆனந்தமாக புன்னகைத்தார்கள் திருச்செந்தூர் முருகன் கூட புன்ன புன்னகைத்த பூத்தபடி எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருந்தார் இனிமேல் அவர்களுக்கு நல்ல நேரம்தான் எல்லாம் முருகன் செயல் துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் இதன் மூலமாகத்தான் சமூக வலைதளங்களில் இன்னமும் வைரலாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிந்தெழுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ இது இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்